உலகெங்கும் நிறைந்துள்ள கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் தனித்துவமாக கடகராசிக்கு மட்டும் தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். ஆதரவு எங்களுக்கு தேவை. எனவே இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமும் ஒரு மோட்டிவேஷனும் கொடுக்கக்கூடியதாக அமையும். இன்று முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நமது கடகராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய நமது கடகராசி கிரகநிலைகளை பொறுத்தவரை ஏழாம் இடத்தில் ராசி அதிபதி சந்திரனும் ஏழுக்குடைய சனியும் ஒன்றாக இணைந்துள்ளது. மேலும் பதினொன்றாம் இடத்தில் மூணு கிரக சேர்க்கை நடைபெற்றுள்ளது. சூரியன், புதன், ராகு ஆகிய மூணு கிரகங்களின் சேர்க்கையும் நடைபெற்றுள்ளது. ராசி அதிபதியும் வலுவாக ஏழாம் இடத்தில் ஏழு குடையனுடன் இணைந்து பதினொன்று பன்னெண்டு குடையவர்களுடன் பரிவர்த்தனை செய்துள்ளது. இன்று நீங்கள் எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் யோகமான நாளாகும். உங்களது ராசிநாதன் சந்திரன் சூரிய ஸ்தானத்தில் உள்ளதால் உங்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் உங்களுக்கு இன்று மன அமைதி, மன திருப்தி மற்றும் மன மகிழ்ச்சி ஆகியவற்றிற்கு பஞ்சமே இல்லை. உங்களது உடல் ஆரோக்கியம் ஏதேனும் உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டிருந்தால் படிப்படியாக குணமாகும் நல்ல யோகமான நாளாகும் இன்று. இன்று உங்களுக்கு தெளிவான மனமும் தன்னம்பிக்கையும் இருப்பதால் எந்த வேலைகளை எப்போது செய்து முடிக்க முடியும் என்ற டைமிங் சென்ஸ் உங்களுக்கு இன்று அதிகமாக இருக்கும். உங்களுக்கு இன்று வருமானங்கள் திருப்தியானதாக அதிகமானதாகவே இருக்கும். இன்று புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு கெத்தாக மதிப்புடன் நடந்து கொள்வதில் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். வீடுகள் வாங்கவும் உங்களுக்கு இன்று யோகம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அவர்களின் பெற்றோர்களின் உடல்நலனில் சிறிது அக்கறைகள் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களுடன் சிறிது கருத்து வேறுபாடுகள் வரலாம். வியாபாரிகளுக்கு இன்று தனவரவு எதிர்பார்த்தபடி அமையும். மேலும் சிறப்பான நன்மைகளை பெற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் பச்சை. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் இன்று ஐந்து. Have a good day friends. Thank you. உங்களுக்கு நமது வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளவும் நம் மற்றும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.